பதில் சொல்லிருங்க, பதில் சொல்லிருங்க.
நன்றி. நான் எப்பவுமே என்னுடைய நண்பர் டாக்டர் சுலைமான் அவர் பேச்சை ரசித்து கேட்பேன். ஏன்னா குறுக்கீடே செய்ய முடியாத அளவுக்கு நிறைய புள்ளி விவரங்கள் தருவார்.
சரி.
நான் குறிப்பெடுக்க வேண்டிய அளவுக்கு இருக்கும்.
ம்
அதனால் அவர் நிறைய விஷயங்கள் வச்சார். அதனால் சில உண்மைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு அவர் உதவி செய்வார். எனக்கு ரொம்ப நல்ல கேள்வி கேட்டார்.
ம்
ஒரே ஒரு வருத்தம் தான் அவர் பேசல இன்னைக்கு எனக்கு. அதை நான் சொல்லிடணும், என் சகோதரன். அதனால் நான் இஸ்லாமிய சகோதரர்கள்னு அருமையாக பேசினேன்.
ம்
என் பக்கத்து வீட்டுக்காரர் டாக்டர் சுலைமான்னு.
ம்
ஆனால் எங்கள் இந்துக்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக அவர் கும்பல்னு சொன்னது எனக்கு மனசுக்கு காயப்பட்டுச்சு.
இந்துக்களை எல்லாரும் சொல்லலை நான், அதுதான் தவறா எடுத்துக்கிட்டாரு.
இல்லை இல்லை, அதுதான் திமுகவோட நிலை. இல்லை இல்லை, அது நான் சொல்கிறேன்.
அது நீங்க மாற்றி திருப்பி பேசக்கூடாது.
அதாவது இஸ்லாமியர்கள் எல்லாம் பக்தர்களாக தெரிகிறாங்க, கிறிஸ்தவர்கள் எல்லாம் பக்தர்களாக தெரிகிறாங்க, இந்துக்களை மட்டும் கும்பலாக தெரிகிறாங்க. நான் வந்து அவங்கெல்லாம் கும்பல் இல்லைங்க,
ம்
அது இந்துத்துவ கும்பல்ங்க,
திருப்பரங்குன்றம் பக்தர்கள். அது அது அவருடைய தவறு இல்லை. அவர் தனிப்படுத்த முறையில் சொல்ல திமுகவின் மனநிலை அது.
தவறு. திமுக அப்படி செய்யாது, இல்ல அப்படி செய்யாது.
திமுகவின் மனநிலை இந்து. அதனால தான் இல்லை அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, நான் குறுக்கீடு பண்ணல, என்ன
இன்று சொல்றேன், அது இந்துத்துவ கும்பல் வேற, இந்துக்கள் வேற.
சரி, முடிச்சிட்டோம்.
அதை நான் அதை
பேச விடுங்க. இல்லை உங்க மரியாதையில் நான் செஞ்சேன்,
ம்
தெளிவுபடுத்திடுறேன்.
பண்ண வேண்டாம். நீங்க உங்க நேரத்தில் சொல்லுங்க,
இந்துத்துவ கும்பல் வேற,
ம்
என்னோட நேரத்தில் தயவு செஞ்சு பாஸ்,
இந்துக்கள் வேற.
சரி, முடிச்சிருங்க. திரு ஸ்ரீகாந்த்.
தயவு செஞ்சு.
ஸ்ரீகாந்த்,
அதனால தான் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு நோன்பு கஞ்சிக்கு போய் தொப்பி போட்டுட்டு நோன்பு கஞ்சி குடிக்கிறார், சிலுவை போட்டுட்டு கேக் வெட்டுறாரு.
எல்லா தலைவர்களும் பண்றாங்க சார். நீங்க எல்லா தலைவர்களும் அதை செய்யறாங்க.
ஆனா விபூதி வச்சுட்டு கொழுக்கட்டை சாப்பிட மாட்டார், சாப்பிட மாட்டார்.
ம் ம்
இதுக்கு பேர் மத நல்லிணக்கம். நாங்க நம்பணும். 80% இந்துக்கள் ஓட்டு போடணும்.
ம்
எவ்வளவு பெரிய ஏமாத்து வேலை பார்த்தீங்களா? நான் தொப்பி போட்டு கஞ்சி குடிப்பேன் இஸ்லாமியர்கள் மத்தியில, சிலுவை அணிஞ்சு கேக் வெட்டி கிறிஸ்துமஸ் கொண்டாடுவேன். ஆனா விபூதி போட்டு கொழுக்கட்டை திங்க மாட்டேங்கிறது இந்துக்கள் மீதான தாக்குதல். அதனாலதான் அவங்களுக்கு கும்பலா தெரியுறாங்கிறேன்.
எங்க சார் அந்த இந்துக்கள்லாம் அப்படி கேட்டாங்க?
இல்ல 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 இல்ல, ஒரு நிமிஷம், நான் என்னுடைய பார்வையை நான் வைக்கிறதுக்கு அனுமதி கொடுங்க.
இல்ல எங்க கேட்டாங்க அப்படி? சரி, நான் இல்ல அனுமதிக்கிறேன்.
என்னுடைய பார்வை முதல்ல விஷயம், இவர் தம்பி பொங்குனார், போலீசார் தாக்கப்பட்டார், அங்கதான் கலவரம் தொடங்குதுன்னாரு.
எங்க அப்படி? ம் ம் உண்மைதானே சார் அது?
எவ்வளவு பெரிய உண்மைங்க, நான் ஒத்துக்கிறேங்க, தப்புங்க இது.
ம்
போலீசார் எவங்க தாக்கலாம்?
ம்
காவலரை மதிக்கணுங்க. விசிகா தலைவர் போறாருங்க, காருக்கு முன்னாடி ஒரு டூ வீலர் போகுதுங்க, அவனை போட்டு சாத்துறாங்க, காப்பாத்துறதுக்கு ஒரு போலீஸ்கார் வர்றாரு, மொத்த மொத்தம் மொத்துறாங்க. அவர் ஹாஸ்பிட்டல் போனார், ரத்தம் வந்து.
ம்
அவர் மேல கேஸ் போட்டீங்களா? காவல்துறையினர் தாக்கப்பட்டா பொங்குனீங்களே, நீங்க கேஸ் போட்டீங்களா அவர் மேல?
அந்த வழக்கு இந்த வழக்கம் ஒண்ணா? ம் இல்லை, அந்த வழக்கு இந்த வழக்கம் ஒண்ணா?
அவரை அது இல்லைங்க, காவலர் தாக்கப்பட்டது ஒண்ணுதான்.
ம்
அங்கேயும் காவலர், அதாவது ஒரு தனி நபர் காவலரை தாக்குனாலே நீங்க கண்டுக்க மாட்டேங்கிறீங்க.
ம்
ஒரு மாப்ல நடந்த ஒரு விஷயத்த பெருசா பேசுறீங்க, ஒரு காவலர் தாக்கப்பட்டாருன்னு.
சரி.
அதாவது எதுக்காக நான் சொல்றேன்னு,
மாப் நடந்த விஷயம் அவரே
ம்
அதாவது இல்ல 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 ஒரு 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 இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஒப்புக்கொண்டார். மாப் நடந்த விஷயம், மாப்னா கும்பல், மாப் நடந்த விஷயம் அவர் ஒப்புக்கொண்டார்.
சரி, முறை.
தனிநபர் வேற, ஒரு கூட்ட நடவடிக்கை வேறங்கிறத சொல்றேன். அதுல இருந்து வார்த்தைகளை நீங்க பொறுக்க வேண்டாம். அடுத்த விஷயம் முக்கியமா நான் சொல்றது என்னன்னா, எந்த தீர்ப்பையும்
அதே மாதிரி தான் நீங்களும் மாத்தீங்க. நீங்க
ம்
திமுக விமர்சிக்காது, நீதிமன்றத்துக்கு மரியாதை கொடுப்போங்கிறாங்க. எஸ்ஐஆருக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? எத்தனை கூக்குரல் இட்டீர்கள்? இந்த திருப்பரங்குன்றம் தீர்ப்புக்கு ஈவோ போயிட்டாரு, அவர் அவர் கடமையை செஞ்சாருங்கிறீங்க.
அதைத்தானே சார் சுவாமிநாதன் தொடக்கத்திலே சொன்னாரு. கேரளாவில் சபரிமலை தீர்ப்புல பாஜகவுக்கு மாற்று கருத்து இருக்கு. அதே ஆன்மீகம்ங்கிற புள்ளியில அந்த மாற்று கருத்துல நிக்கிறாங்கல்ல பாஜக.
கரெக்டுங்க, கரெக்டுங்க. பாஜக
அப்ப ஒரு தீர்ப்புங்கிறது எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது இல்லை, மாற்று கருத்துக்கள் வரலாம். அந்த மாற்று அணுகுமுறை இருக்கலாம் அப்படிங்கிறது தானே உண்மை.
வரலாம். சார் இருக்கலாம். ரொம்ப சரிங்க பாலா நீங்க கேட்டது. ஆனா ஒரு இந்து சமய அறநிலைத்துறை இந்துக்களின் நம்பிக்கையை, மதத்தை, கோவிலை பாதுகாக்க வேண்டியதுல வேலை செய்யறவரு இந்துக்களுக்கு எதிராக ஒரு அப்பீல் போனா அவர் வேலையை விட்டு நீக்கணுமா வேண்டாமா?
ம் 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 அதுல எது எது எதிரான்னு நீங்க சொல்றீங்க சார்?
இல்ல இல்ல, அது
எது அதுல எது எதிர்ப்புன்னு நீங்க சொல்றீங்க?
ஏங்க ஆனா கோர்ட் என்ன தீர்ப்பு கொடுத்தது?
இந்துக்களுக்கு எதிர்ப்புன்னு எதை சொல்றீங்க? ம்
அந்த தீபத்தூண்ல தீபம் ஏத்துன்றுச்சுல்ல, 1ஆம் தேதி தீர்ப்பு கொடுத்துருது.
சரி. ம்
நீங்க ஏன் அதுக்கு வந்து அப்பீல் போறீங்க? அதுவும் ஏன் ஒரு ஈஓ போறாரு?
ம்
அது ஏன் அரசு எடுக்கல? அதை ஏன் உதயநிதி ஸ்டாலினோ சொல்லல?
சார், ஈஓ அரசு ஊழியர் சார்.
சார் ஒரு நிமிஷம், அவன் என்ன வேலை பார்க்கணும்?
சார், ஈஓ அரசு ஊழியர் சார்.
இந்து மதத்தை பாதுகாக்கிறது அவன் வேலை. அவன் எப்படி எதிராக அவன் வேலையை விட்டு?
அதை பாதுகாத்திருக்காரு சார், கோயிலை பாதுகாத்திருக்காரு சார் அவரு.
சார் சார் ஒரு நிமிஷம் சார். சார் சார் ஒரு தாசில்தார் இருக்கார் சார்.
ம்
அவர் வந்து பர்த் சர்டிபிகேட் தரணும் சார்.
ம்
அவர்கிட்ட நான் போய் பர்த் சர்டிபிகேட் தானா அதை கிழிச்சு போட்டு நான் அவனுக்கு தர முடியாது அப்படின்னு கடமையை மீறினா அவர் வேலையை விட்டு நீக்கப்படணுமா?
ம் ம் ம்
அவர் விருது கொடுத்து கொண்டாடப்படும் சார்.
தவறான ஆவணங்கள் இருந்தா கிழிச்சு போடுறதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு சார்.
சார் தவறான உண்மையான ஆவணம். அப்ப கோர்ட் தந்த உத்தரவு தவறானதா?
இல்ல இல்ல இல்ல, கோர்ட்டு சார், நான் என்ன சொல்றேன்னா அந்த தவறு சரிங்கிறதுல கோர்ட்டு தந்த உத்தரவாகவே இருந்தாலும் அந்த கோயிலை பாதுகாக்க வேண்டியது ஈஓவோட கடமை சார்.
கோர்ட் உத்தரவு தவறானது நீங்க சொல்றீங்களா? அதை முடிவு செய்ய வேண்டியது ஈஓவா? ஆஹா, கோர்ட் நீங்க மாத்துறீங்க, பேச்ச மாத்துறீங்க பாலா, பேச்ச மாத்துறீங்க.
ஒரு அரசு ஊழியர் ஈஓ. இல்ல நான் மாத்தல, நீங்க சொல்லுங்க. இல்ல இல்ல நான் மாத்தல, நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல, கோர்ட் உத்தரவு தவறானதுன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல நான் கோர்ட் உத்தரவு தவறுன்னே சொல்லல
தவறா இல்லையான்னு முடிவெடுக்க வேண்டியவர் ஈஓன்னு சொல்ல வரீங்களா?
சார். அந்த கோயிலினுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது ஈஓ சார்.
அவரோட கீழ்நிலை ஊழியர், ஈஓக்கு ஒரு கீழ்நிலை ஊழியர். அவரோட வேலை என்ன? இந்து மதத்தையும் கோவிலையும் அந்த தொன்மையையும் அங்க இருக்க மரபையும் பாதுகாக்க வேண்டியவர்.
ம்
மரபை தான் பாதுகாத்தார்,
ம் இந்த வரேன்.
மரபையும் பாதுகாக்கணும்.
மரபை தான் பாதுகாத்தார்.
ம் சரி.
1000 ஆண்டுகளா நடந்த தீபத்தூண்ல விளக்கேற்ற கூடாதுன்னு அவர் ஏன் போறாரு? அதை ஏன் சொல்றதுக்கான முதுகெலும்போ துணிவோ ஸ்டாலினுக்கோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கோ இல்லை.
ம் ம் சார், சார் இன்னைக்கு பதில் சொன்னது முதலமைச்சர் தானே சார்?
இவர் ஏன் போனாரு?
அன்னைக்கு அடுத்த நாளே பதில் சொன்னது இல்ல, பதில் சொன்னது அவங்க தானே சார்.
சரி, உள்ளூர்காரங்க பாத்துக்குவாங்களே, இவர் ஏன் வெளியூர்காரங்க போனாரு? சார் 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 ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
இப்ப மாவட்ட ஆட்சியர் யாரு சார்? மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் யாரு சார்? பதில் சொன்னவங்க எல்லாம் யாரு?
எங்களுடைய மாநில தலைவர் போனா தப்பு, ஹெச் ராஜா அவர்கள் போனா தப்பு, இவர் ஏன் போறாரு அங்க கலவரம் பண்றதுக்கு?
ம் ம் சார், முதலமைச்சர் போறதுக்கும் கட்சி தலைவர் போறதுக்கும் வித்தியாசம் இல்லையா
இவர் நினைச்ச கலவரம் நடக்கல சார். சார் இவர் கலவரத்தை உருவாக்க போறாருங்கிறேன், நான் நேரடியா குற்றச்சாட்டு வைக்கிறேன்.
சார்?
யார்
ம்
இவர்
எச்ராஜாவா?
ம்
போய் நமக்கு நினைச்ச கலவரம் உருவாகவில்லையே, நம்ம போய் எதையாவது பேசி வச்சு கலவரம் கலவரம் பேசினா கலவரத்தை தூண்டுவது திமுக.
ம் ம்
அதற்கு இந்து சமய அறநிலையத்துறை பயன்படுகிறது. இன்னைக்கு அப்பீல் போறாங்க, முகுல் ரஸ்தோகியோ கபில் சிபலோ வர போறாரு.
ம் ம்
ஒரு விசிட்டுக்கு அவங்க 50ல இருந்து 60 லட்சம் ரூபாய் வாங்குவாங்க.
சரி, அப்படி பார்த்தா நம்ம எல்லா கட்சிகளுக்கும் பேசலாம்.
அதை இந்து சமய அறநிலையத்துறை தான் கொடுக்க போகுது.
இல்லை, எல்லா கட்சிகளுக்கும் பேசலாம், எல்லா அரசுகளுக்கும் பேச வேண்டிய தேவை வரும்.
இந்த சார் சொல்றேன் நான், இன்றைக்கு இந்த மாதிரி இந்துக்களுக்கு எதிராக செயல்பட இந்துக்களின் பணத்தை, காணிக்கை பணத்தை, இந்து கோவிலின் பணத்தை பயன்படுத்தி இந்து மதத்தை அழிக்கும் வேலையை, இந்துக்கள் மனதை புண்படுத்தும் வேலையை திமுக மிக தெளிவாக செய்து மத கலவரத்தை தூண்ட பார்க்கிறது.
சரி, பேசுவோம். ம் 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 சரி, அதை மீண்டும் மீண்டும் அவர் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணாரு.
அதுக்கு
80% மேலான திமுகவினுடைய உறுப்பினர்களோ அல்லது வாக்குகளோ இந்துக்கள் அப்படிங்கிறத அவர் பதிவு பண்ணாரு. அதை உங்களுக்கு வேணா ரிமைண்ட் பண்ணிடுறேன் சுவாமிநாதன்.
அது அவருக்கு காதிலே கேட்காது.
சரி, பேசுவோம்.
ஒரு காலத்துல இருந்து சார், இனிமே.
வராது.
மிக முக்கியமா அந்த செயல் அலுவலருக்கு அந்த அதிகாரம் இருக்கா அப்படிங்கிறத பத்தி வந்துச்சு.
ம் சரி.
பொதுவாக ஒரு அவங்களுடைய ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் ஒரு சம்பவம் நடக்கிறப்ப அவங்க தான் அதுக்கான பொறுப்பு. அவங்களுக்கு வந்து அவங்க தான் அதை முறையீடு செய்வாங்க.
ம்
நீங்கள் அவ்வளோ பெரிய ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு சம்பவத்திலேயே புகார்தாரர் யாருன்னா அந்த சம்பவம் நடந்த பின்பு கிராம நிர்வாக அலுவலர்.
ம்
ஸோ அப்போ அந்த அந்த ஊருக்கு அந்த இதுக்கு
இல்ல இன்ஸ்பெக்டர் இல்ல இல்ல
ம்
ஆமாம் இல்லை அந்த இல்லை வில்லேஜ் அவங்க கொடுக்குற
தப்பா சொல்றீங்க. இல்ல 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 இல்ல, அவரே கம்ப்ளைண்ட், அவரே அதுக்கு டிஃபெண்டன்ட், எல்லாமே அவரா இருந்தது தான் அந்த சிக்கலே, சட்ட சிக்கலே.
இல்லை ஆமாம் அதான் வந்து சொல்கிறேன். அது
விஓ வரல.
ம்
ஒரு எந்த ஒரு நிகழ்வு நடக்கிற போதும் அங்கே உள்ளூர் அதிகாரிகள் வந்து முதல்ல ஒரு பொறுப்பானவர்களாக இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் தான் இது வருது.
ம்
இன்னொன்று, இந்த கலவரம் அப்படிங்கக்கூடிய பின்னணியை முதல்வர் அவர்கள் பேசுறதுக்கும் குன்றை காப்போம் குமரனை காப்போம்னு இவங்க முதல்ல ஒரு கோஷத்தை எடுக்கிறாங்க. அப்போ யாருக்கிட்ட இருந்து காப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. HRNC கிட்ட இருந்தா யாருக்கிட்ட இருந்து காக்க போறாங்கிறது. ரெண்டாவது, கச்ராஜா போன்றவர்கள் கந்தன் மலைன்னு ஒரு திரைப்படமே நடிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தொடர்ச்சியாக அவர்கள் அயோத்தியாக மாற்றுவோங்கிற பேச்சு வருது.
ம்
என்ன தப்பு சார் அது?
ம்
ஆமாம்,
கந்தன் மலையில் நடிக்கிற தப்பா?
ம்
இல்லை படம் நடிக்கிறது தப்பு இல்லை, அந்த
இல்ல
இல்ல, அந்த
சூழல்
தப்பாங்கிற இல்ல, அவர்
நிகழ்வுகள் தொடர்ச்சிங்கிறார்.
அந்த அது
ஒரு கண்டினியூ ப்ராசஸா இருக்குன்னு
எப்படிங்கிறாரு?
அதனுடைய தொடர்ச்சியா
சொல்ல வர்றார்.
இல்ல சார்,
முதல்வர்
சரி
எங்க மதத்துக்கு சார்,
யாரையுமே பேச விட மாட்டீங்களா நீங்க?
சரி, இல்ல இல்ல, அவர் பேசட்டும். இல்ல இல்ல
யாரையுமே பேச விட
மதத்துக்கு பண்ண
இல்ல சஃபி, நான் பாத்துக்கிறேன்.
மாட்டீங்களா?
நான் இருக்கேன்.
இல்ல தப்புங்கிறாரே, அது
இல்ல
இருங்க,
தப்பு
நான் இருக்கேன்.
பேசிட்டு அவரு,
தானே தம்பி.
திரு சஃபி சுலைமான், நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன்.
அப்புறம் நீங்க பதில் சொல்லுங்க.
அதுதான் அந்த கந்தன் மலைன்னு படம் வர்றதா இருக்கலாம், அயோத்தியாக மாறும்னு பேசுறாங்க.
முடிச்சு. ம் ம்
இந்த தொடர்ச்சியான நிகழ்வுகள் தான் முதல்வர் அவர்களை இப்படி நோக்கி பேச வைக்குது.
நீங்க சிக்கந்தர் மலைன்னு உதயநிதி நடிக்க சொல்லுங்களேன்.
ஒன்று
ம் இல்ல வேண்டாம், எதுக்கு
ஏன்னா இதெல்லாம் இந்த
இல்ல அதுதான்.
நம்ம பேசுவோம், ஆரோக்கியமா பேசுறோம். ஏன் அவர் சொல்றது ஒரு கண்டினியூஸ்
இல்ல அவர் தப்புங்கிறார்ல, இது கோவம் வருது இல்ல,
இல்ல
ப்ராசஸ்ன்னு சொல்றார்.
இது
நான் என்ன சொல்றேன், இல்ல
இல்ல இல்ல,
கோவம் வருது இல்ல,
இல்ல நான் என்ன
அவர் பதில் சொல்லட்டும். அவர் பதில் இல்ல,
என் தம்பிக்கு அது கோவம் வருது இல்ல,
இல்ல எனக்கு வரல.
அவர் பதில் சொல்லட்டும், பதில் சொல்லட்டும்.
ஏன்னா அவ்வளவு கீழ்த்தரமா நாங்க பண்ண மாட்டோம்.
இது தப்புங்கிறாங்கன்னா
இல்ல பதில் சொல்லட்டும், இல்ல பதில் சொல்லட்டும்.
அவ்வளவு கீழ்த்தரமா பண்ண மாட்டோம்.
அதுக்கே கோவம் வருது.
Let him
அவ்வளவு கீழ்த்தரமா பண்ண மாட்டோம்.
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு திரைப்படமாக அது வருகிற பொழுது அது கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்து.
complete.
திரைப்படத்தில் என்ன காட்சியமைப்புகள் இருக்குன்னு நமக்கு இன்னைக்கு தெரியாது.
சரி,
ஸோ அதையெல்லாம் சேர்த்து மையப்படுத்தி தான் தொடர்ச்சியாக இவர்கள் திருப்பரங்குன்றத்தில் ஏதோ ஒன்றை நிறுவ முயல்றாங்களோங்கிற சந்தேகம் இயல்பாக முதல்வர் அவர்களுக்கு இருந்திருக்கலாம்.
ஓகே. ம்
ஒன்று, அதை நோக்கி தான் அவங்க வந்து கலவரம் அப்படிங்கிற வார்த்தையை உச்சரிக்கிறது.
ம்
பட் வந்து ஆனால் இது வந்து ஒரு தீர்ப்பு வருகிற பொழுது ஒரு குறைந்தபட்ச அளவில் இதை செயல்படுத்தி இருந்தால் இது இவ்வளோ பெரிதாகவும் வளர்ந்திருக்காது.
ம் சரி,
இரண்டு கோணத்திலையுமே இதில் ஒரு அரசியல் அணுகுத்தன்மை தான் மிதமிஞ்சி இருக்கிறதா பார்க்குறேன்.
ஃபைன், ஓகே. திரு செல்வராஜ்.